சர்க்கரை பொங்கலில் போட திராட்சை முந்திரி இல்லாவிட்டால்
நான்கு பத்தை தேங்காவை கீறி அதனை டால்டாவில் வறுத்து பொங்கலில் சேர்க்கவும்.
பொங்கல் செய்யும் பொழுது தண்ணீருடன் நெய் அல்லது டால்டா சேர்த்தால்
பொங்கல் பாத்திரத்தில் ஒட்டாது.
பொங்கல் கெட்டியாகாமல் தண்ணீர் அதிகமாக இருந்தால்
இரண்டு கைப்பிடி ரவாவை வறுத்து சேர்த்தால் பொங்கல் கெட்டியாகி ரவா கலந்ததை தெரியாமல் இருக்கும். மோர் குழம்பு செய்யும் பொழுது மிளகாய் வற்றலை அரைத்து வறுத்து சேர்க்கவும்.
அவ்வாறு சேர்த்தால் மோர் குழம்பு வெள்ளையாக இருக்கும்.
சாம்பார் கூட்டு செய்யும் பொழுது தேங்காய் துருவலுடன் கசகசாவை சேர்த்து அரைத்தால்
சுவையாகவும் வயிற்று புண்ணையும் குணமாக்கும். எலுமிச்சை தேங்காய் சாதங்களில் முந்திரி பருப்புக்கு பதிலாக
வறுத்த வேர்க்கடலை ஒன்று இரண்டாக பொடித்து சேர்க்கலாம். கொத்தமல்லி மலிவாக கிடைக்கும்போது கொத்தமல்லி தழையை உப்பு பச்சை மிளகாய் சேர்த்து அரைத்து
வடை தட்டி வெயிலில் காய வைத்து வடகமாக செய்யலாம். கடலை எண்ணெயில் சிறிது புளி உருண்டையை போட்டு வைத்தால்
எண்ணெய் காராது. விரிசல் ஏற்பட்ட முட்டையிலிருந்து கசிவை தடுக்க
வேக வைக்கும் நீரில் சில துளி வினிகரை விடவும்.
ஆம்லேட் ஊற்றிய வாணலியை
உப்பால் தேய்த்து கழுவினால் சுத்தமாகும். எந்த ஊறுகாய் செய்தாலும் ஒரு துளி வினிகர் விட்டால்
ஊறுகாவின் வடிவம் மாறாது. வெண்ணெண்ணெய் காய்ச்சும் போது
முருங்கைக்காய் கீரையை போட்டால் மணமாக இருக்கும்.
அப்பளத்தின் இருபுறமும் எண்ணெய் தடவி தணலில் சுட்டால்
எண்ணெயில் பொரித்தது போல இருக்கும்.
உருளைக்கிழங்கை சீவி பயத்தம் பருப்பு மாவை தூவி சிப்ஸ் செய்தால்
மொறுமொறுப்பாக இருக்கும்.
ரவா லட்டு செய்யும் பொழுது கையில் நெய் தடவி உருண்டை பிடித்தால்
சுலபமாகவும் வரும், வாசனையாகவும் இருக்கும்.